ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதி சிந்தனைகள் ஐம்பத்தி ஆறாவது பாடல். அதாவது இந்த பாடலை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தேவதையை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுப்போம். நம்ம தேவதைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மனிதர்களை விட ஆற்றல் மிக்கது. இப்போ எப்படி நம்ம வந்து குதிரை, மனிதன், நாய் அப்படின்னு ஒன்று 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 மரம் அப்படின்னு தனித்தனியாக இருக்கும். அது மாதிரி தேவதைன்னு ஒரு இனம். அதில் ஒரு சில தெய்வீக சக்திகள் இருக்குது. அந்த தெய்வீக சக்திகள் இருக்கும் இல்லையோ, அதை நாம் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நம்ம கட்டுப்படும். ஆனால் அது நம்ம கண்ணிலேயே படாது, அந்த நம்ம அறிவுக்கு புலப்படாத விலகி விலகி போகும். ஆனால் அதுதான் அதுக்கும் நமக்கும் உண்டான ஒரு போட்டி. ஒரு தேவதையை நம்ம தெரிஞ்சுட்டோன்னா நமக்கு கட்டுப்படும், பழக்கமாயிடும் நமக்கு. அது மாதிரி ஒரு பண்ணுறதுக்கு தான் உபாசனைன்னு பேர். வெறும் உபாசனைன்னா ஏதோ மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறது இல்லை. அது மாதிரி இந்த இடத்துல வந்து அபிராமி அம்மை ஒரு தேவதை. அந்த தேவதையை அறிந்தவர்கள் ரெண்டு பேர். எவ்வளோ பெரிய கதையை சொல்கிறார் பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்கிறார் பாருங்க. ரெண்டே ரெண்டு பேர் எல்லா கதையும் தெரிஞ்சவன் அபிராமியை பற்றி. அப்படி தெரிஞ்சுட்டா என்ன அப்படின்னா, அப்படி தெரிஞ்சின்ற வாழ்க்கை என்னவா இருக்கான்னு பாருங்க. ஒரு சின்ன உதாரணம். அன்று ஆள் இலையில் துயின்ற பெம்மானும். இந்த உலகம்லாம் என்ன ஆகும்னா, ஒரு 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 சித்தாந்தத்தின்படி, இப்போ நான் சொல்கிற சைவ சித்தாந்தத்தின்படின்னு வச்சுங்களேன், ஒரு காலத்தில் எல்லாம் அழிஞ்சிரும். எப்படி அழியும் அப்படின்னா, ஜலப்பிரளயம்னு சொன்னான். வெறும் ஜலமயமாயிடும், ஜலத்தில் ஒன்றுமே இருக்காது. எல்லாம் அழிந்த பிறகு ஒருத்தர் மாத்திரம் ஒரே ஒரு ஆலை இலை இருக்கும். அந்த ஆலை இலை மேலே ஒரு குழந்தை படுத்துன்னு இருக்கும். அந்த குழந்தை வந்து தன்னுடைய கெட்ட விரலை, கால் கெட்ட விரலை வாயில் வச்சு தானே குடிக்கும். கையால் அதை அழுத்தி பிடிச்சிக்கும். சாக்ஷாத் மகாவிஷ்ணு. அன்று ஆள் இலையில் துயின்ற பெம்மானும், எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. ஏன்னா லக்ஷ்மி கூட இல்லைங்க, எல்லாம் போயிடுது. எல்லாம் எவ்வளோ பெரிய அற்புதமான புராண கருத்தை எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. உலகம் அழிந்து விட்டது, இப்போ இருக்கிறது ஒரே ஒரு பொருள் தான் இருக்குது. அந்த ஒரு பொருள்லேருந்து தான் எல்லா பொருளும் உற்பத்தி ஆகணும் அப்படின்னு பார்த்தா சாட்சாத் மகாவிஷ்ணு ஒருத்தர் தான் இருக்கார். அன்று ஆள் இலையில் துயின்ற பெம்மான். ஏன் ஆதிசேஷனில் படுத்துருக்குன்னு சொல்லலாம். பக்கத்தில் லக்ஷ்மி இருக்கா, ஆதிசேஷன் இருக்கா, பக்கத்தில் இவ பூதேவி இருப்பா, மற்ற பரிவாரம் அதெல்லாம் சொல்லலை. ஆள் இலை அதில் படுத்துன்னு இருக்கிறது பரமாத்மா, சாட்சாத் பரமாத்மா. அதுக்கு அடுத்தது இன்னொரு ஆளை சொல்றாரு பாருங்க, அது அதை விட வேடிக்கையாக இருக்கும். என் ஐயனுமே அப்படின்னார். எஞ்சி இருப்பது. இப்போ அபிராமியை பற்றி தெரிஞ்சின்ற வாழ்க்கே அழிவுன்னே இல்லை. அபிராமியை பற்றி தெரிஞ்சின்றவா கடவுள் ஆயிட்டா. இவா ரெண்டு பேரும் கடவுள். யார்? சாட்சாத் பரமேஸ்வரன் கடவுள். ஒருத்தர் கட்டினவர், ஒருத்தர் கூட பிறந்தவன். பார்வதிக்கு மகாவிஷ்ணு யார்? கூட பிறந்தவன். சிவன் யார்? கட்டிட்டவன். இவா ரெண்டு பேரை தவிர வேறு யார் தெரிஞ்சுக்க முடியும்? அப்போ அந்த மாதிரி அழியாத சிறப்பை, அழியாத நித்தியத்துவத்தை அறிந்து கொள்வதற்கு இவங்க ரெண்டு பேருக்கும் காரணமாக இருக்கிறது யார் அப்படின்னா இப்பொருள் அறிவார். இப்பொருள் அறிவார் அப்படின்னா என்ன அப்படின்னா சக்தியை பற்றி தெரிஞ்சுருக்கிறவா, அம்பாளை பற்றி தெரிஞ்சுருக்கிறவா. இப்பொருள் அறிவார் அந்த ஆளிலையில் துயின்ற பெம்மான் என் ஐயன். என் ஐயனுமேன்னு போட்டார். ஐயன்னு போட்டால் பரவாயில்ல, ஐயனுமே அப்படின்னா இந்த ஏகாரம் இருக்கோ இல்லையோ, அது இழிவில் வரும், தனிநிலையில் வரும், சிறப்பில் வரும். இந்த ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அப்படி புரிஞ்சுக்கணும், வேற யாருக்கும் தெரியாது. ஏன்னா அது ரெண்டு பேருமே கடவுள். அபிராமி பற்றி தெரிஞ்சுட்டா கடவுள் ஆகிடும். இந்த அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அபிராமி பற்றி முயற்சி பண்ணியிருக்காரு பாருங்க. அவ்வளவு உய உயர்வு, மரணம் இல்லாதவர்கள், சாமி கும்பிடுற சாமி.
அவ ரெண்டு பேரும். ஆனால் அவள் எதனால் அந்த தன்மையை அடைந்தால்? இந்த அம்பாளால். இப்பொருள் அறிவார். அப்படி அறிவார் அப்படின்னா அறிவது. வித்மகே தீமகி பிரச்சோதயாத் அப்படின்னு வரும் காயத்ரியில். இப்போ வக்ரதுண்டாய வித்மஹே ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தாய வித்மஹே, வித்மஹேன்னு அறிகிறேன்னு அர்த்தம். வக்ரதுண்டாய தீமகி உணர்கிறேன்னு அர்த்தம். தன்னோ தந்தி பிரச்சோதயாத், பிரச்சோதயா தூண்டுகிறேன், புத்தி சக்தியை இயங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அறிவது உணர்வது அதுவாகவே அனுபவம் பெறுவது. அப்படி இந்த பொருளை, இந்த அபிராமி அம்மையாகிற உண்மையை அறிகின்றவர்களே அபிராமியாய் ஆகி போயிடுவார்கள், கடவுளாக ஆகி போடுவார். இருக்கு அப்படி ஆயிடுவா. அவ்வளோ சிறப்பு அபிராமியை தெரிஞ்சுக்கிறது. ஆனால் எப்படி தெரிஞ்சுக்கணும் அபிராமியை? எந்த வகையில் தொடர்பு வச்சுட்டால், எந்த வகையில் அபிராமியனுடைய ஆற்றலை நாம் இவ்வாறாக அறிந்தவர்கள் இந்த கடவுள் தன்மையை பெறலாம் அப்படின்னா அதுக்கு மேலே போகணும். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றால். ஒன்றாய் அரும்பி, அந்த ஒன்றாய் ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி ஏகம் சத் வேதம். அந்த ஒன்று அம்பாள். உலகத்தில் என்ன இருக்கு? அம்பாள் தான் இருக்கா, வேறு எதுவுமே இல்லை. அந்த ஒன்றாய் ஒருவன் என்னும் ஒருவன் கான் மாணிக்கவாசகர். ஏகம் சத்து வேதம், தத் ஏகோஹம் அஸ்மி உபனிஷத். அப்போ அந்த ஒன்றாய் அரும்பி அதுலேருந்து ஆரம்பிக்கும். அப்படி ஒன்றா வரவா பலவாய் விரிந்து, இந்த ஒன்று அப்படியே பலவாக மாறிடும். ஒன்றா இருக்கிறது எப்படி பலவாக மாறும் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சங்கரா டிவின்னு ஒரு டிவி இருக்குது, ஒரே ஒரு டிவி, அது ஒன்றாக இருக்கிறது, ஒன்றாய் அரும்பி. டிவியும் அம்பாலும் ஒன்றான்னு கேட்கக்கூடாது, புரிய வைக்கிறதுக்காக உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன், தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. பலவாய் விரிந்து, அந்த சங்கரா டிவியில் காலமுறையிலையும் சாயந்தரம் வரைக்கும் நிகழ்ச்சி, அது பலவாய் விரிந்து பலவேறு விதமான நிகழ்ச்சிகளாக இருக்குது. ஒரு பாடலாக இருக்குது, உபன்யாசமாக இருக்குது, தரிசனமாக இருக்குது, கோயிலாக இருக்குது. இந்த மாதிரி பல பலவாய் விரிந்து. ஒன்றா இருக்கிறது டிவினா பலவாக இருக்கிறது நிகழ்ச்சியாக இருக்குது. ஆனால் டிவி வேறு நிகழ்ச்சி வேறேன்னு சொல்ல முடியுமா?
டிவி வேறு நிகழ்ச்சி வேறு இல்லைன்னு ஆக்க முடியுமா? ஆகாது. டிவினா ஒரு டிவி, ஏன்னா நிறைய டிவி சேனல்ஸ் இருக்குது, அதில் ஒரு சேனல், அது ஒன்றாய். பலவாய் விரிந்து அப்படின்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு நிகழ்ச்சி மாதிரி ஆகுமா? ஆகாது. அது இதுக்கும் வேறுபாடு இருக்குது. அந்த மாதிரி ஒன்றாய் இருக்கிறதே பலவாய் இருக்குது. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து, இப்போ இந்த மாதிரி எல்லாமாவும் இருக்க அம்பாள் பலவாய் விரிந்து எப்படி இருக்கான்னா இவ்வுலகெங்குமாய் நின்றால். இவ்வுலகெங்குமாய் நின்றால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மரமாக இருக்கிறதும் அவ தான், செடியாக இருக்கிறதும் அவ தான், கொடியாக இருக்கிறதும் அவ தான், மனுஷாலாக இருக்கிறதும் அவ தான், எல்லாமே அவ தாங்கிறார். காரணம் என்னன்னா அந்த ஞானம் உள்ளே போயிடுது. இனிமே அவர் எப்படி பேசுவார்? அபிராமி முன்னாடி நின்றுருக்கா, சரஸ்வதி பக்கத்தில் நின்றுருக்கா, கீழே அக்னி பகவான் சாட்சி. அபிராமிக்கு எண்ணம் அபிராமி பட்டர் வழியாக இந்த உலக மக்களுக்கு ஒரு நன்மையை செய்யணும்னு. இந்த உலக மக்கள் கடவுள் இருக்கிறத ரொம்ப க வந்து ஆதாரமாக நிறுவினாதான் அதை நம்புவா. அதனால தான் அமாவாசையை பௌர்ணமி ஆக்கினா. அவளுக்கு எல்லாமே சாத்தியம். அமாவாசையை பௌர்ணமி ஆக்கிறது. பதினாறு வயசு யமன் பிடிக்க போனான், அவன் வேலையை அவன் செய்கிறான். அவனை காலால் உதைக்கிறது. திருக்கடையூரெல்லாம் தலைகீழ் வேலை செய்யும். காலால் உதைச்சி என்றும் பதினாறுன்னு ஆக்கினான். அமாவாசையை பௌர்ணமி ஆக்குறது இதெல்லாம் உலகத்தில் சாத்தியம் இல்லை. ஆனால் அபிராமிக்கு சாத்தியம். மரணம், பிணி, மூப்பு இதெல்லாம் உலகத்தில் இயல்பு. இது இல்லாத உலகம் இல்லை. ஆனால் அங்கே எதுவுமே கிடையாது. அமிர்தம், மரணம் இல்லை, பிணி இல்லை, மூப்பு இல்லை, இதெல்லாம் தலைகீழ் விதி. அதான் சொன்னார் என்னன்னா, இவ்வுலகெங்குமாய் நின்றால் அம்பாள் எல்லாமாவும் இருக்கா. இதை ஒரு சின்ன உதாரணமாக நம்ம பார்த்தோம்னா புரியும். நவராத்திரிக்கு போகிறோம், எல்லா இடத்துலையும் கொலு வச்சுருப்பா. அந்த கொலு வந்து படி வேற கணக்கெல்லாம் வச்சுருப்பா. அந்த படியில் பார்த்திங்கன்னா பார்க்கெல்லாம் வேறு செட் பண்ணி வச்சுருப்பா கொலுவிலேயே. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்றாய் இருக்கக்கூடிய அந்த பராசக்தியானவள் அவளே மரமாகவும் செடியாகவும் கொடியாகவும் வனமாகவும் மகாவிஷ்ணுனுடைய அவதாரமாகவும் இறைவனுடைய வெவ்வேறு வடிவங்களாகவும் அப்படியே கொலுவில் படிப்படி படிப்படியாக இருப்பாள். படி என்று சொன்னால் கற்றுக்கொள் என்பது பொருள். அந்த படிக்கு நவராத்திரியில் படி வச்சுருக்காங்க. படின்னா கற்றுக்கொள்னு அர்த்தம், தெரிஞ்சுக்கோன்னு அர்த்தம். எதை தெரிஞ்சுக்கணும்? அம்பாள் இது எல்லாமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். என்னவா இருக்கா? அதில் இல்லாத பொருளே கிடையாது. அது எப்படின்னா, மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி, கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். இது எல்லா சிலையும் அதில் இருக்கும். ஒரு கல் வச்சுருப்பா, ஒரு பார்க் வச்சுருப்பா, அதுக்கு மேலே ஒரு மரத்தை வச்சுருப்பா, அதுக்கப்புறம் அப்படி அப்படியே இது எல்லாமாவே அம்பாளாக இருக்கா. அதை அந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் குரு.
இது எல்லாம் ஒரே பொம்மையால் ஆனது. இந்த எல்லா காத்திரமும் அவ தான். அதுதான் சொல்றார், பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாய். ஏன் இவ்வுலகெங்குமாய்னு சொன்ன பலவாய் விருந்துன்னு சொன்னா போருமே, ஏன் இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அப்படின்னா பல்வேறு தன்மை உடையவளாய் அவள் இருக்கிறாள். மூங்கில் மரத்துக்கு ஒரு தன்மை இருக்குது அப்படின்னா புளிய மரத்துக்கு ஒரு தன்மை இருக்குது, கோழிக்கு ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆடுக்கு ஒரு குணம் இருக்குது. இப்படி வெவ்வேறு குணங்களை கொண்டவளாகவும் வேறு வேறு இயற்கையும் வர் மாணிக்க வாசகர். வெவ்வேறு குணங்கள் கொண்டவளாய் இந்த உலகத்திலே எல்லாமாகவும் பறந்து விரிந்து இருக்கக்கூடியவள் பராசக்திங்கிறார். அந்த ஞானம் உள்ளே போயிடுது. இதெல்லாம் இதோட மாத்திரம் இருப்பாளான்னா ஒன்றா இருந்தால் பல பொருளாக இருக்கா. இப்போ வெவ்வேறு விதமான முரண்பட்ட குணம். கீரியாவும் பாம்பாவும் அம்பாளாவே இருப்பா. இது அதை கொண்டுடும், அது இதை கொண்டுடும். நெருப்பாகவும் அம்பாள், தண்ணியாகவும் அம்பாள். இங்கே அகிலாண்டேஸ்வரி, அங்கே உண்ணாமுலையம்மை. யோசிச்சு பாருங்க. அனைத்தையும் நீங்கி நிற்பால், இது எல்லாவற்றையும் கடந்து நிற்கக்கூடிய நிலை. இதோட மாத்திரம்தான் இதெல்லாம் அம்பாள் இவ்வளோ தான் இருந்தா அப்படின்னு முடிவு பண்ண முடியாது. அனைத்தையும் நீங்கி அவருடைய விஷயம் வளர்ந்துட்டே இருக்கும். அது எப்படி என்ன ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடி. வானம்னு ஒன்று இல்லை, அந்த பக்கம் சாச்சா மாதிரி இருக்கும், போக போக போயிட்டே தான் இருக்கும். அது மாதிரி அவளுடைய அந்த வியாப்தியினுடைய அளவை சொல்ல முடியாது. என் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா. என்னுடைய நெஞ்சத்துலேயும் இருக்கா அவ, அனுகிரகம் பண்ணின்னு இருக்கா. புரியினா உடம்புக்கு பேர், புரியினா ஊருக்கு பேர், புரியினா ஞானத்துக்கு பேர், புரியினா சிவத்துக்கு பேர். அந்த புரியுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆள் இலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. இந்த மாதிரி உலகத்தில் எல்லாமாகவும் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் அம்பாலை பார்த்து தியானம் பண்ணுறது. என்னிடத்தில் எல்லாவற்றையும் எல்லா பொருள்களையும் என்னை காண்கிறவன் என்னிடத்திலிருந்து அவனும் அவனிடத்திலிருந்து நானும் விலகுவதில்லைன்னு கீதை சொல்லும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அம்பாள், அம்பாளை எல்லா இடத்துலையும் பார்க்குறவாளுக்கு ஒரு பிரிவே வராது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஸ்வரூப தரிசனம் இது, இந்த பாடல். இது மாதிரி இருந்தால் என்னன்னா அச்சம் தீர்க்கும் இந்த ஒரு பாடல். இந்த பாடலுடைய பயன் அச்சம் தீர்த்தல். ரெண்டாவது, எங்கு பார்த்தாலும் இறைவனை தொடர்பு கொள்ளுதல். இது ஒரு ரெண்டாவது, வணங்குற பொழுதும் வணங்காத பொழுதும் இல்லை. ஒரு சின்ன சொல்கிறேன் பாருங்க, அம்பாள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டாதான் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சாமியே கும்பிடாதவாளுக்கும் அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா. ஒரு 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 சின்ன ஒரு செவி வழி செய்தி. ஒரு கோயிலில் ஒரு பூசாரி இருந்திருக்கார். அந்த பூசாரிக்கு திருவிழா நடந்து திருவிழாலாம் நடந்து முடிஞ்சோடனே கோயிலில் சாத்தின நகையை காணும். எப்போவுமே அந்த சாமிக்கு நிறையா நகை சாத்துற வழக்கம். நகையை காணும்னோன்னா இப்போ விசாரணைன்னா யார் பேரில் வரும்? உடனே அந்த கோயில் பூசாரிக்கு தான். அந்த பூசாரியை அழிச்சுன்னு போய் அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணியிருக்கார், அவர் போய் மிரட்டியிருக்கார். நீ என்ன பண்ண, அப்படி இப்படி பண்ண அவனை அடிச்சிடுவேன் அப்படின்னா அவர் கதறி எழுதியிருக்கார். அவர் என்ன வருத்தப்பட்டிருக்கார், இந்த ஆத்தாள் நம்பி தான் நான் வாழ்கிறேன், இதை திருடி நான் பொழப்பு நடத்தணும்னு அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு கதறியிருக்கார். இதை விசாரணை பண்ண அந்த காவல் அதிகாரி இருக்கார் இல்லையோ, அவருக்கு சாமி நம்பிக்கையே சுத்தமாக கிடையாது. ஆனால் நேர்மையானவர். நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த சம்பவத்தை. இந்த பூசாரி இப்படி அழறதை பார்த்துட்டு இந்த கல்லை பார்த்து இப்படி நம்பியிருக்கான் பார். அவர் சாமி சாமி நம்பிக்கை இல்லை அவருக்கு. இந்த கல் மேலே இவ்வளோ நம்பிக்கை இருந்து வாழ்ந்திருக்கான், இவன் பேரில் கேஸை வர கொடுத்துருக்கானுங்க. என்னை விசாரணை பண்ணால் நம்ம என்னத்தை கண்டுபிடிக்க போகிறோம், திருடினவன் யார், திருட பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட சொல்லாமல் அவர் அங்கே அது மாட்டுக்கு விசாரணை நடந்துட்டுருக்கு. எப்போதும் போல் அந்த விசாரணைக்காக ராத்திரி அந்த கோயிலை சுற்றி கண்காணிப்பில் வரார். அப்போ அவர் வந்து சாமி கோயிலுக்குள்ளெல்லாம் போகல, வெளியில் சுற்றி வர்றார். கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை அவருக்கு, அதை புரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்கிறேன். ஒரு சுற்றி வரும்போது அந்த பக்கம் ஒரு அம்மா வந்திருக்கு. அந்த அம்மா வந்தோடனே ரெண்டும் கெட்டான் நேரம் அது, எங்கே போகிற, யார் நீ அப்படின்னு இருக்கார். நான் வந்து சாக்கடை குத்துறவப்பா அப்படின்னு. எனக்கு புரியல, இந்த அம்பாளுடைய மாயை எல்லாத்தையும் மறக்க வைக்கும். சாக்கடை குத்துறவப்பா அப்படின்னு போயிட்டார். இவரும் கிராஸ் பண்ணி ஏதோ ஒரு மூடில் போயிட்டார், அந்த அம்மாவும் போயிட்டு. திருப்பியும் மறுநாள் அங்கேருந்து வந்து அப்படியே யோசனை பண்ணிட்டு அங்கேயே நிற்கிறான் சுற்றி சுற்றி அந்த கோயிலே. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இடைச்சியை பிடிச்சி வை என்னவோ திருப்பியும் ரெண்டாவது நாள் சுற்றி வரா, அதே இடத்துல இவர் நிற்கிறார். நேத்தி கேட்டேன், இந்த நேரத்தில் சாக்கடை குத்த வந்த என்ன, ஆ என்ன இந்த நேரத்தில் நீ வர, ரெண்டும் கெட்டான நேரமாக இருக்குது, இந்த நேரத்தில் போய் சாக்கடை குத்துறேங்கிற, உன் பேரில் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீ யார் முதல்ல அதை சொல்லு அப்படின்னு அதை மிரட்டுறா. யாரை? அந்த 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 பொம்மநாட்டியை மிரட்டினோன்னா சொன்னால், எடச்சியை பிடிச்சி வையி, அவன் இந்த அம்மாவை மிரட்டுற மாதிரி அவர் கேள்வி கேட்குறாரு. இவர் போலீஸ்காரர். அந்த அம்மா என்ன பதில் சொல்லுது, எடச்சியை புடி எடுத்தவன் வருவான், எடச்சியை புடி எடுத்தவன் வருவான். நல்லா இந்த விஷயத்தை புரிஞ்சு பாருங்கள், சாமி எப்படி பேசுங்கிறதே புரியாது. நாம் ஒன்று கேட்டால் இவ ஒரு பதில் சொல்கிறா. வயசானவ, அவ வந்திருக்கிறவ கொஞ்சம் வயசானவ, அதனால் அவர் ரொம்ப அவளை இது பண்ணவும் முடியல. ஒன்று இவர் இந்த குழப்பத்தில் வேற இருக்கார். போயிட்டார். இப்போவும் அந்த பொம்பளை போயிட்டு எப்படி விட்டாருன்னு தெரியல. அப்புறம் யோசிக்கிறார் அதை. அதுக்கப்புறம் மறுநாள் காலம்புற யோசிச்சு பார்க்குறாரு, ஆஹா சாக்கடைன்னு சொன்னா அப்படின்னு. திடீர்னு அந்த சாக்கடையில் தோண்டு அப்படின்னா கரெக்டாக அந்த சாக்கடையில் அந்த நகை எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. இப்போ எடுத்துட்டார் இந்த போலீஸ்காரர், எடுத்து பத்திரமா வச்சுட்டார், யார்ட்டையும் சொல்லலை. இப்போ எடுத்தவங்க வரணுமே, அதுக்கும் அம்பாள் சொன்னதையே யோசிச்சு பார்க்குறார். எடச்சியை புடி எடுத்தவன் வருவான்னாலே யார் அந்த எடச்சி? நான் மறுநாள் காலம்புறையில் போய் டியூட்டி பார்க்குறார். காலம்புறையில் டியூட்டி பார்க்கும்போது அங்கே ஒரு மாடு மேய்க்கிற ஒரு லேடி, ஒரு சின்ன பொண்ணு வச்சுங்களேன். எடச்சின்னா அந்த மாடு மேய்க்கக்கூடியவர்களை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது. அதை அப்படி சொல்லும்போது அந்த இடத்துல மாடு மேய்க்கிறவா வந்திருக்கா. இவர் எடச்சின்னு சொன்னோன்னா யோசனை பண்ணியிருக்காரு, என்னடா அவர் நேற்றுக்கு சாக்கடையில் சாக்கடை குத்துவன்னு சொன்னால் கரெக்டாக இருக்குது, இப்போ எடச்சி இப்படின்னு பு புடி அந்த அந்த அம்மாவை புடி அப்படின்னாரு. அந்த அம்மாவை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் வந்தோன்னா காப்பாற்றுறதுக்கு ஒரு மூணு பேர் வந்தாங்க. அந்த அம்மாலாம் மாடு மேய்ச்சிட்டு இருக்க, அதை போய் விசாரணை பண்ணுறீங்க என்ன இது அப்படின்னு எல்லோரும் வந்தோன்னா சரி போ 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 அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அந்த இந்த இந்த அம்மாவை பிடிக்க வரும்போது அழிச்சின்னு போகிறதுக்கு ஒரு மூணு முகத்தை பார்த்தார் காலமுறையில். அப்புறம் பார்த்தா திருப்பி ஒரு மூணு நாள் கழிச்சு கரெக்டாக அந்த மூணு பேரில் ஒருத்தன் தான் அந்த சாக்கடை கிட்ட வரான். இவர் தான் சாக்கடையில் புடைச்சிருக்கான், கரெக்டாக அந்த திருடனை கரெக்டாக பிடிச்சா அந்த இந்த இந்த அம்மாவை அந்த மாடு மேய்க்கும் போது வந்த அந்த அம்மாவை மீட்க வந்த அந்த மூணு பேர் வராங்க. அவங்க தான் அதை பிளான் பண்ணி அந்த இதை எடுத்தது. இப்போ அது வரைக்கும் பூசாரி உள்ளே இருக்கார். இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டார். இப்போது எங்கடா எடுத்தேன்னா இந்த மாதிரி உற்சவம் பண்ணால் இது மாதிரி சாக்கடையில் புடைச்சோம், நாங்கள் தானே மாட்டியாச்சு, இது போலீஸர். இப்போ இந்த அம்மா யாருன்னு கேட்டார் போலீஸ்கார். கடைசியில் தான் தெரியும் அந்த அம்மா அப்படியே சுற்றி வரும்போது அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ திருப்பியும் அந்த இடத்துல இந்த அம்மா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்கார். அந்த அம்மா யாருன்னா சாட்சாத் இந்த நகையெல்லாம் போட்டுன்னு வந்து அப்படி உள்ளே போய் கோயில் உள்ளே போய் மறைஞ்சாலாம். அதுக்கப்புறம் அப்போ தான் சொன்னாராம், உன்னை மாதிரி ஒரு மெய்காவல் இருந்தால் தேவலாம் அப்படின்னா.
எதுக்கு சொல்கிறேன், அணு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட அதோட அதில் உண்மையாக இருந்து அறத்தோடு இருந்து கோயில் சம்பந்தத்தில் இருந்தால் ஞானம் வருங்கிறது தான் மிக சத்தியமான ஒரு உண்மை. எல்லா பொருள்களிடத்திலும் உமையம்மை கருணை வைத்திருக்கிறாள். அப்படிப்பட்ட இந்த பாடலை நாம் படிப்பதன் மூலியமாக எல்லா பொருள்களிலும் இறைவனை பார்க்க நாம் கற்றுக்கொள்வதன் மூலமாக தீயவைகளை விலக்கி நல்லவைகளை அடைந்து தொடர்ந்து இறை நினைவோடு இருக்கிறது. பச்சையை பார்த்தா அம்பாளுடைய ஞாபகம், புடவையை பார்த்தா அம்பாளுடைய ஞாபகம், ஒரு பொருளை பார்த்தா அம்பாளுடைய ஞாபகம். அந்த மாதிரி அந்த அம்பாளுடைய ஞாபகமாகவே இருக்கிறதுக்கு இந்த பாடல் மிக உதவியான ஒரு பாடல்.